பண்ணிட்டு தான் ரெக்கவர் ஆகிட்டு இருக்கேன் மந்த் போன டைம் இன் மெட்ராஸ் வந்து ரொம்ப க்ளோஸ் டு மை ஹார்ட் எதுக்குன்னா டெஃபினட்டாக இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் பார்க்கறது நூறு பேர் பார்த்தா ஒரு பத்து பேர்த்துலேயாவது அவங்க லைஃப்ல ஒரு சில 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 சேஞ்சஸ் அவங்க பண்ணிப்பாங்க அந்த மாதிரி சில விஷயங்களை இலைமறை காய்மறையா சொல்லியிருக்காங்க இந்த படத்துல ரொம்ப சட்டிலா ரொம்ப அழகா அதை போட்ரே பண்ணியிருக்காங்க சோ இந்த மொத்த படத்துலயே என்னோட எங் எங்களோட போர்ஷன் மட்டும்தான் கொஞ்சம் ப்ரீஸியாக இருக்கும் மொத்த படமுமே சீரியஸாக போய்ட்டு இருக்கும்போது அதில் நடுவில் ஒரு சின்ன ப்ரீஸி போர்ஷன் தான் அது நாங்கள் பண்ணிருக்கிற போர்ஷன் மட்டும்தான் அண்ட் பர்ஸ்னலாகவே நான் ப்ளே பண்ணிருக்கிற அந்த கேரக்டர் என்னால் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது ஏன்னா அனிதா ஆன் ஸ்க்ரீன் எப்படியோ அப்படிதான் நிறைய நிறையா விதத்தில் பவித்திராவும் ஸோ என்னால் ரொம்ப கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சிது அண்ட் டு பி அ பார்ட் ஆஃப் அ வித் சச் ஹியூஜ் ஸ்டார்காஸ்ட் அண்ட் அதில் நம்மளும் இருக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் இப்படி ஒரு படத்தில் நமக்கு ஒரு பார்ட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெரும் பெருமையான விஷயமா தான் இருக்கு இதில் ஒர்க் பண்ண எல்லாருமே ஃப்ரம் த ப்ரொடியூசர் டு த லாஸ்ட் பர்சன் இந்த செட் வரைக்குமே ஒரு குரூப் எஃபர்டாக தான் இந்த படம் உருவாயிருக்கு யாருமே வந்து இது தனக்காக பண்ணிட்ட விஷயங்கிறத தாண்டி இது ஒரு படமாக ஒரு ப்ராஜெக்டுக்காக எல்லாருமே அவங்களோட ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஸோ டெஃபினட்டாக நீங்கள் மக்கள்கிட்ட இதை எப்படி கொண்டு போய் சேர்க்குறீங்களோ அப்படி தான் மக்கள் பார்ப்பாங்க ரொம்ப பெரிய படங்கள் அப்படின்னா நம்ம வந்து சொல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும் இப்படி ஒரு படம் வரப்போகுது அப்படின்னு பட் இந்த மாதிரி ஒரு யூனோ ஒரு குரூப் எஃபர்ட்டாக ஒரு ஆன்சம்பிள் காஸ்ட் அண்ட் க்ரூ இருக்கிற படங்களை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பவர் உங்ககிட்ட தான் இருக்கு சோ எங்க படத்தையும் அதே மாதிரி கொஞ்சம் மக்கள் மக்கள் நல்ல விதமா கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புறோம் உங்களுக்கு பார்த்த எல்லாத்துக்குமே படம் பிடிச்சிருக்குன்னு நம்புறோம் தேங்க்யூ ஸோ மச் காரணம் என்ன இல்லை சார் உங்கள் கேள்வியிலே தான் பதில் இருக்குது அதுதான் கதைக்களம் தான் ரொம்ப புதுசாக இருந்தது யூஸ்வலாக பண்ணால் ஓடவும் மாட்டேங்குது சார் அது ஒரு பெரிய இருக்குது நம்ம ரெகுலரான ஒரு சினிமா ஒரு பேட்டர்னாக ஒரு சினிமா பண்ணோன்னா அதுவும் ஓட மாட்டேங்குது ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு ஓடிடிக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்துட்டு நாங்கள் ஒரு ஆந்தாலஜி ஃபுல்லாக நாலு கதைகள் பண்ணலாம் தான் ஆரம்பிச்சிது பட் படம் பண்ண பண்ண அதோட நம்ம அந்த ப்ராசஸை பார்க்க பார்க்க நல்லா வருது அப்படின்னா இது தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணலான்னு ப்ரொடியூசர்ஸ் முடிவு பண்ணாங்க ஸோ எனக்கு வந்துட்டு இந்த கதையை கேட்கும்போது வந்துட்டு எனக்கு இந்த கேரக்டரும் புதுசாக இருந்தது இந்த கதையில் இந்த துப்பாக்கியும் இந்த கேரக்டரும் எப்படி ரிலேட் பண்ணுறாரு இந்த ஸ்கிரீன் ப்ளே திரைக்கிறது ரொம்ப புதுசாக இருந்தது ஸோ ஒரு புது முயற்சியாக இருக்கட்டும் மக்களுக்கும் வந்துட்டு இந்த முயற்சி புதுசாக இருக்கட்டும் ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்னடா இருக்காங்கிற ஒரு சின்ன ஒரு நெருடல் வரும் நாலு பேர் கதை இருக்கும் அது பாட்டுக்கு போகும் பட் செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது தான் வந்துட்டு எனக்கு இந்த காளிதாஸ் தான் நடந்தது ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு வெளியில் வந்தோடனே ப்ரெஸ்ட் கேட்கும்போது என்ன ஜி பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படி போயிட்டாங்க செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது தான் அந்த ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து என்ன படம் அந்த மாதிரி தான் இந்த படமும் ஸோ இந்த படம் வந்துட்டு அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது பர் சார் கோ ப்ரொடியூசர் சொன்னார் இந்த மாதிரி ஏ சர்டிஃபிகேட் யூ சர்டிஃபிகேட்லாம் பாகுபாடு பார்க்குறாங்க அப்படின்னு உண்மையிலே அப்படி பாகுபாடு பார்க்குறாங்களா உங்களோட கருத்து என்ன இந்த படத்தோட சப்ஜெக்ட் உங்களுக்கே தெரியும் சார் அது சென்சார் போர்ட்டில் யார் பார்க்குறாங்கிற ஒவ்வொரு மைண்ட் செட்டை பொறுத்து இருக்கு சார் இப்போ இந்த கதையில வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிளட் ஷெட் கிடையாது எனக்கு நான் நேபாளின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் பார்க்கும்போது வந்துட்டு நிறையா பிளட் ஷெட் இருக்கும் உங்களுக்கு ஆக்ஷன் நிறையா இருக்கும் அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் சில சென்சுவலான சீன்ஸ் இருக்கும் பல்கரான சில சீன்ஸ்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணுன்னு சொல்லி ரிமூவ் பண்ணியே திருப்பி ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க ஸோ இப்போ இருக்கிற சென்சார் போர்ட் அப்ப அப்பே அப்படி தான் ஸ்ட்ரிக்ட்டாக இருந்தாங்க ஸோ இப்பவும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்க பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோஷியல் மெசேஜ் நிறையா இருக்கும் கொஞ்சம் சில கருத்துக்களை கொஞ்சம் நிறைய வந்துட்டு உள்ளடக்கி வச்சிருப்பாரு டேரக்டர் ஸோ பட் என்னை பொறுத்த நான் யூஏ தான் எதிர்பார்த்தேன் ஆக்சுவலாக அப்படி ஒன்றும் பெருசாக ஏ சர்டிஃபிகேட்டுக்கான ஒரு ஒரு கண்டென்ட் மாதிரி இது தெரியல பட் ஆஃப் அஃப்கோர்ஸ் சென்சார் போர்டோட அந்த அந்த மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்குது சார் இப்போ டேரக்டர் சார் கிடைச்சதில் எங்களுக்கு ஃபஸ்ட்டு சந்தோஷமா இருக்குது சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிவ்யூ நீங்கள் தான் இப்போ கொடுத்துருங்க ஏன்னா எங்கள் படத்தை நாங்களே உட்காந்து முன்மொழிஞ்சிட்டு இருக்கோம் மேடையில் நான் தான் சொன்னேன் நிறுத்திங்க அவங்க பார்த்துட்டு கேட்கட்டும் கேள்வி கேட்டால் தான் எதோ சொல்லுவாங்கன்னு ரொம்ப சந்தோஷம் சார் எங்கள் எங்கள் எங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்திருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்புறம் டயர்கிட்ட ஒரு கேள்வி இந்த படத்தில் வந்து ஒரு துப்பாக்கி பல கதைகளில் ட்ராவல் ஆகுது எல்லா கதைகளுக்குமான தீர்வையுமே அந்த துப்பாக்கி தான் தருது இது வந்து வன்முறையை முன்வைக்கிறது மாதிரி ஆகாதான் நிச்சயமாக கே கேள்விகள் நியாயம் இருக்குது அதுதான் நான் செகண்ட் பார்க்க ஒரு லீடு வச்சுருக்கேன் ஸோ அந்த செகண்ட் பார்ட்டில் வந்து கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் துப்பாக்கி தீர்வாக இருக்காது அப்படிங்கிறத நம்புற மாதிரி கதை பண்ணுவேன் கண்டிப்பாக பரத் சார் சார் முன்னாடிலாம் உங்களை வந்து கான்டெக்ட் பண்ணோம்னா ஒரு ஒரு கதாசிரியர் வந்து கதை சொல்லணும் ப்ரொடியூசர் வந்து கதை சொல்லி டேரக்டர் கதை சொல்லும் போது எனக்கு ஃபுல் திரிச்சா வந்து என் ஸ்டோரியில் நான் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருந்துட்டு ஆனால் இப்போ வந்து நீங்கள் கதைக்கலம் வந்து டோட்டலாக மாத்திட்டீங்க இப்ப வந்து நாலு ஸ்டோரியில ஒரு சின்ன பாட்டு தான் பண்ணிருக்கீங்க இது எப்படி இருக்கு இதே மாதிரி டிராவல் பண்ணுவீங்களா இல்ல வந்து திருப்பி சொல்லிட்டு ஒரு விஷயம் நடக்கும் போதா இல்லையா சார் அப்படிலாம் கிடையவே கிடையாது சார் அப்படிலாம் நான் ஒரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் ஒரு கடுகு பண்ணிருக்க மாட்டேன் ராஜகுமாரன் சாரையும் கூட நடிச்சாரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் இல்லைனா வந்துட்டு ஒரு அழகா இருக்கிற பயமா இருக்கிற ஒரு படம் அருண் குமாரா இருந்த டைம்ல நான் அவர் கூட பண்ணேன் ஸோ எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு கதையில் நம்மளுக்கு என்ன இருக்கு அதே மாதிரி இந்த கதையை வந்துட்டு என்னோட போர்ஷனுக்கு நான் ஹீரோ சார் சின்ன பாட்டு கிடையவே கிடையாது இது இதை பொது ஒரு பொதுப்படையாக ஒரு போர்ஷனுக்கும் அவங்கவுங்க வந்துட்டு ஒரு முக்கியத்துவமான ஒரு கதாபாத்திரங்கள் கதாபாத்திரமாக பாருங்கன்னு தான் சொல்கிறேன் அதான் இது ரெகுலரான ஒரு ஒரு ஹீரோ ஹீரோயின் ஒரு காமெடியன் ஒரு நாலு ஃபைட்டு நான் அந்த மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் பிடிக்காது ஒரு கண்டென்ட் பேஸ்டாக பார்க்கணும் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கதை திரைக்கதை இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் பார்க்கணும்னா பார்க்கலாம் ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் வந்துட்டு நான் எப்பவுமே அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன் சார் என்னோட பேட்டர்ன் ஆஃப் ஃபிலிம்ஸ் அப்படிதான் தான் இருந்திருக்கு ஒரு சில படங்கள் ஆமாம் ஹீரோயிஸ் அண்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி ஆகணும் சார் கமர்ஷியலுக்கு நம்ம பண்ணி தான் ஆகணும் ஸோ அப்படிதான் நான் அதை பார்க்குறேன் நான் டேரெக்ட் சார் இது ஸ்டார்டிங் ஓப்பனிங்கில் ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருப்பீங்களே அது ஆக்சுவலாக ஒரிஜினல் நடந்தது தானே ஆமாம் அது கேஸ் இதுவாக இருக்குது நான் நீங்க சொல்றது வந்து சினிமாட்டிக்கா நீங்க புல்லட் மட்டும் வெளியில வந்துருச்சு அப்படின்றத மட்டும் நீங்க எடுத்திருக்கீங்கல்ல அதை மையப்படுத்தி தானே எடுத்திருக்கீங்க எடுத்திருக்கேன் இருக்கும் இதுல வந்து நான் என்ன பண்ணா மாத்திக்கிட்டேன் அஞ்சலி கூட ஒரு கேரக்டர் ரெடி பண்ணிருக்கீங்களா அதை அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க என்ன இது காமிச்சு உங்கள்கிட்ட ரியாக்ஷன் ஏதாவது இருந்தது அவங்க போதே ஏன்னா கதை அவ்வளவு போல்டா இருக்கும் அதுல ஏன்னா அவங்க ஒரு பொண்ணு ஹஸ்பண்டை தாண்டி இன்னொருத்தவங்க நம்மளை யூஸ் பண்றாங்கன்றது தெரிய வரும்போது ரொம்ப இதுவாக இருக்கும்ல ஸோ அது அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க நீங்கள் சொல்லும்போது கதையை உடனே ஒத்துக்கிட்டாங்க கதை சொன்ன உடனே இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் சொன்னேன் அவங்க வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க இது வேற மாதிரி ஏதாவது வந்துருமோ அப்படின்னு பயந்துட்டாங்க அப்புறம் அஞ்சலி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நான் வந்து வாட்ஸ்அப்பில் தான் சொன்னேன் வீடியோ காலில் தான் சொன்னேன் கதை கேட்டோன்னா நான் கேட்டோன்னா ஒத்துக்கிட்டாங்க நான் பண்றேன்னு சொன்னாங்க அஞ்சலி மேடம் நீங்கள் நெடுநல் வாட் வந்து அவ்வளவு ஹோம்லியாக நடிச்சிங்க இது வந்து கதை சொல்ல வேண்டாம் அதிகமாக வன்முறை எடுத்தது நீங்கள் தான் உங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க சி ஆஸ் அன் ஆக்டர் நமக்கு புதுசா புதுசா ரோல் பண்ண நிறைய ஆசையாக இருக்கும் நானே இந்த இண்டஸ்ட்ரி வரும்போது நான் பார்க்கறது சேம் ஸ்டோரி சேம் ஸ்கிரிப்ட் பண்ற மாதிரி எனக்கு ஸோ சார் இந்த கதை சொல்லும்போது ஓகே அஃப்கோர்ஸ் என் மனசுல எனக்கு தோணுச்சு ஆடியன்ஸ் எப்படி பார்ப்பாங்க பிகாஸ் ஆடியன்ஸ்க்கு நான் இதுவரைக்கும் பண்ற படம் தேவன் இமேஜ் അത് പാസറ്റീവ എടുത്തക്ക നെഗറ്റീവായി ബട്ട് നാസ് എൻ ആക്ടർക്ക് അത് സ്റ്റോറിൻസ് തോന്നിച്ച് അതെ താണ്ടിസ് ഡെക്ടേ കിട്ടേ ഐ ഹാ ട്രൈക്ക് ഇറ്റ് പ്ലോപ്പർലിക് ആക്ച് സാർക്ക് എപ്പി പൊടി താങ്ക് യു சார் படத்துல வந்து ஒரு பார்ட் வந்து ஜாதி சம்பந்தமா ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க எப்பவுமே வந்து ஜாதியை பத்தி பேசினாவே நான் ஒரு லெவல்ல வந்து கொஞ்சம் ஏத்தி சொல்லுவாங்க ஆனா நீங்க சட்டலா சொல்லிருக்கீங்க ஆனா வந்து அந்த ஜாதி பெருமை காட்டுறதுக்காக ஒருத்தர் சொல்ற போது இந்த இடத்துல அந்த சோசியல் இஷ்யூ நிறைய இருக்கு சரிங்களா அது ஏதாவது உங்களுக்கு வந்து பாதிக்குமா இல்ல புரியல உங்க கேள்வி எனக்கு புரியல சாரி என்னன்னா இப்ப வந்து ஜாதி பெருமை பேசுறவங்கதான் வந்து கீழ்மட்ட ஜாதியை வந்து கொள்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க ஸோ அது வந்து இந்த கொள்றதுனால இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏன்னா இப்ப இருக்கிற வந்து ஜாதி நீங்க கூட பார்த்துருப்பீங்க மலம் கலந்து விஷயம்லாம் நடந்திருக்கு ஸோ இந்த விஷயம் வந்து இந்த படத்துக்கு பாதிக்குமா கண்டிப்பா பாதிக்காதுங்க நான் அப்படி எவ்வளவு சொல்லி இல்ல ஏன்னா ஜாதி பெருமை பேசுறவங்க தான் வந்து ஜாதி கீழே இருக்கிறவங்க வந்து கொள்றாங்க சரிங்களா ஏன்னா அவங்க எதிர்க்க முடியாத லெவல்ல வந்து கீழ் கீழ் ஜாதி ஆளுங்க இருக்காங்களா இல்ல அப்படிலாம் இங்க யாருமே இல்லை இப்ப இந்த கதைக்கு அது அப்படின்றதுனால தான் அதை வச்சேன் தவிர அப்படி யாரும் இங்கே இங்கே ஓரளவுக்கு எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே ஓரளவுக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த பாகுபாடு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கு சார் இந்த இயற்கை சென்னையில் நான் பார்த்து நான் சென்னையில் பிறந்து வர்றேன் நினைக்கிறேன் சார் இந்த கதைகள்லேயே வந்து அபிராமியோட கதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது காரணம் என்னன்னா துப்புரவு தொழிலானனால அவ்வளோ போதிய அறிவு இல்லாதவங்க படிப்பு இல்லாதவங்க அப்படியான ஒரு சித்திரம் இருக்கும்போது ஒரு ஒரு பையனை கூட திருநங்கையாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற ஒரு தாயாக ஒரு புதிய விஷயமாக சொல்லியிருந்தீங்க அது மட்டும் இல்லாமல் திருநங்கைக்கும் அவருடைய உடம்பு வந்து சுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க குடும்பம் சொன்னால் அவங்களுக்குமே கர்ப்பு இருக்குது அப்படிங்கிற ரீதியில் ரொம்ப புதிய விஷயம் சொல்லியிருந்தீங்க இந்த விஷயம் இந்த நபர்களை நீங்கள் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்லை முழுக்க முழுக்க இது உங்களுடைய கற்பனையாக இல்லை இது கற்பனையாக இருக்குது நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா ஸோ இது இதை சார்ந்த சில புத்தகங்கள் படிக்கும்போது அது அதன் வர தாக்கம் தான் எனக்கு சார் நிறைய நான் நிறைய இந்த திருநங்கைகள் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரோட்டில் பிச்செடுக்கிற மாதிரியும் பாலியல் தொழில் பண்ணுற மாதிரியும் பார்த்துட்டே இருக்கும் ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு வே இதை விட நிறைய படிக்கிறவங்க இருக்காங்க ரைட்டர்ஸாக நிறைய பேர் இருக்காங்க ஸோ அவங்களாம் நான் நிறைய மீட் பண்ணியிருக்கேன் அவங்களுக்குலாம் பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் ஸோ அந்த தாட் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் ஸோ வேறு மாதிரி எதாவது காட்டலாமா அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து எப்படி மாறுறாங்க அந்த அந்த இது அந்த பக்கமே நான் போகல இல்லை நாங்கள் இதை இன்வைட் பண்ணியிருக்கோம் அந்த லாஸ்ட் டைமாக இன்வைட் பண்ணால் இப்போ இன்வைட் பண்ணால் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க அவங்க வந்து மிஷினர்ஸ் வந்து செகண்ட் ப்ளேஷன் பண்ணியிருக்காங்க ஸோ அதனால் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து ஆட்ஃபிலிங்ஸும் நிறைய வருதுன்னு நினைக்கிறேன் அதனால் அவங்க மாடலாக இருக்காங்க அவங்க சார் நாலு கதைகளையும் ஒன்றோட ஒன்று நினச்சிருக்கீங்க அதே சமயத்தில் ஒவ்வொரு கதைக்கும் கதைக்கும் ஒரு முடிவு வச்சுருக்கீங்க இது இந்த கதை வந்து கரெக்டாக சுவாரஸ்யமாக இருக்குமா அப்படின்னு எந்த நொடியில் நீங்கள் நினச்சிங்க சார் ஒவ்வொரு கதையும் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக முதல்ல எனக்கு இருக்கணும் அந்த முடிவு நாம் ஒரு கதை பண்ணும்போதே இது சுவாரஸ்யமாக எனக்கு இருந்தால் தான் நான் அந்த கதையை வந்து மற்றவங்களுக்கு சொல்லவே ஆரம்பிப்பேன் நான் எழுத மாட்டேன் முதல்ல வந்து எனக்குள்ளே ஒரு மைண்ட்குள்ளே ஒரு ஒரு கதையை வந்து வடிவமைச்சிருவேன் அப்புறம் கேரக்டரை வடிவமைச்சிருவேன் அதுக்கப்புறம் தான் வந்து மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன் அப்போ அது சுவாரஸ்யம் வந்த அப்புறம் தான் நான் உங்ககிட்ட ஷேரே பண்ணுவேன் அது சார் நாலு கொடிசில் ஒரு கொடிசு சொன்னார் இங்கே இங்கே நாலு பிடிசில் ஒரு ப்ரொடியூசர் சொன்னார் என்ன சொன்னார்னா ஸ்டேஜில் இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து புரியவே இல்லை ஏன் ஏசடி கொடுத்தாங்கன்ட்டு நீங்கள் கதை சொல்லும்போது கண்டிப்பாக கண்டென்ட்லாம் சொல்லியிருப்பீங்க அவர் ஏற்கனவே செவன்ஜி எடுத்து டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசரு சரிங்களா அவருக்கே புரியலனா மற்றவங்களுக்கு எப்படி புரியும் இல்லை புரியலன்னு சொல்லலை இது அளவுக்கு வன்முறையான கதையும் இல்லை அந்த அந்த அளவுக்கு நம்ம ப்ளட் பிளட் ஸ்குவாஷோ இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன் ட்ரில் இந்த பக்கம் போட்டு இப்படி வருது பார்த்தா இதுதான் சரி அது யூ இயர் நம்ம இதுவாக சொல்லலை அப்போ நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இதில் வந்து நீங்கள் இப்போ ஆல்மோஸ்ட் சீன்ஸ் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பண்ணுறோம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கட் பண்ணிருவோம் ஃபுட்டேஜ் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் போய் நம்ம அதே சர்டிஃபிகேட் தான் அப்போ நம்ம கட் பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா அதுவும் வந்து தப்பான இதில் ஆர்கியூமெண்ட்ஸ் தான் டிஸ்கஷன்ஸ் தான் அதெல்லாம் கட் கட் பண்ணிட்டு சொல்லிட்டாங்க இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதில் நான் இன்னும் நம்ம அதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் இதில் சொல்கிறோம் அது டேரக்டர் சொன்னதான் நல்லா இருக்கணும் இது சார் இருபது நிமிஷம் வந்து இந்த படத்தோட ஃபுட்டேஜ் வந்து எடிட் பண்ண செஞ்சுருக்காங்க அதாவது பிளட்டுனால ஏதோ ஒரு காரணத்தினால பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க அப்போ சின்ன படங்களை வந்து சென்சார் வந்து ஃபீல்டே வந்து அவங்க வந்து தூக்க சொல்கிறாங்க ஒரு கண்டென்ட்டே இப்போ அஞ்சலி போர்ஷன் பார்த்துருப்பீங்க அதில் முக்கியமான போர்ஷன்லாம் வந்து கட் பண்ண சொல்கிறாங்க ஸோ அப்படிலாம் வந்து படம் பார்க்குற சுவாரஸ்யமே இருக்காது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் நன்றி பரத் சார் சார் அதான் சொன்னேன்னு இது வந்து என்ன முதல் பண்ணுறதுனால அவங்க எப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க இப்படி தான் நடந்துப்பாங்களான்றது எனக்கு தெரியல இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணுறதுனால சூறா அடுத்த அடுத்த படத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் தெளிவாக இருப்பேன் சில தெளிவான சில கேள்வி கேட்க முடியும் உங்களை வர சார் உங்கள்ட்ட ஒரு கேள்வி நீங்கள் வந்து நிறைய நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கீங்க பட் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும் மேபி ஹீரோயின்காக ஏதாச்சும் ஒரு விஷயம் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்டாக இருக்கும் பட் இப்போ உள்ள உங்கள் கூட நடித்த சக நடிகர்கள் வந்து ஹீரோவாக இருந்தாங்க எல்லாருமே இப்போ மெயினாக முழுக்க முழுக்க நெகட்டிவ் வில்லனாகவே பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க இன்கேஸ் ஃபியூச்சரில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா கண்டிப்பாக பண்ணுவோம் சார் நான் பட் அந்த மொத்தம் நெகட்டிவ் கதாபாத்திரம் என் மேலே இருக்கணும் அந்த பிரிஞ்சு பிரிஞ்சுலாம் இருக்கக்கூடாது இப்போ அருண் விஜய் பண்ணார்ல அஜித் சார் படத்தில் ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல டேரக்டர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பண்ற நம்ம பண்ணுற ஒரு எஃபர்ட் நம்ம போடுற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக போய் சேரும் இல்லைனா சும்மா ஏனோ தானோன்னு பண்றது வேஸ்ட் கண்டிப்பா பண்ணுவேன் சார் ஏன்னா இன்ஃபேக்ட் ஏதோ ஒரு இன்டர்வியூல கூட ஒரு விஜய் சேதுபதி கூட சொல்லியிருப்பார் நெகட்டிவாக தான் இன்னும் ஆக்சுவலாக மீட்டர் அதிகம் இன்னும் நிறையா பெர்ஃபார்ம் பண்ணலாம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்மளால் வந்துட்டு ஒரு ஸ்டெப் போய் பர்ஃபார்ம் பண்ண முடியும் கண்டிப்பா நான் பண்ணுவேன் வெறும் இந்த நாலு பேர் தானே இந்த சைடு எல்லாம் சைலண்டா இருக்காங்களே புரியல புரியல சொல்லுங்க ரைட்டர் வந்து ஜெகன் கவிராஜ் இல்லை அது வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் முதல்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு இது அதிகமாக வந்து நான் இப்பட ஜாயின் கிட்ட தான் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன் ஸோ அப்போது வந்து பிளான் பண்ணுவேன் இப்படி இப்படி பண்ணலாமான்னு கேட்டேன் ஸோ உடனே அதுக்கேற்ற மாதிரி ஒரு டைலாக் அவர் தான் சொன்னார் அந்த இடத்துல ஸோ அது பொருத்தமாக இருந்துச்சு கதைக்கு சார் ஒரு கேள்வி அது இந்த சர்டிஃபிகேட் சென்சார் சர்டிஃபிகேட் படிச்சுதான் ஓ ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க நீங்கள் பேசாமல் வந்துட்டுங்கன்னு சொன்னீங்க பட் இதே மாதிரி சூப்பர் ஸ்டார் படங்கள் அப்புறம் பெரிய டைரக்டர் சங்கர் போன்ற படங்கள்லாம் இதை விட பெரிய வன்முறைகள்லாம் இருக்குது படங்கள்ல இருக்குது பட் அதை பற்றி அதுக்கு வந்து யூ சர்டிஃபிகேட்டே கொடுக்குறாங்க அதை பற்றி நீங்கள் நீங்கள் ஃபைட் பண்ணாமல் வந்தீங்க உங்களுக்கு யாராவது அட்வைஸ் பண்ணலையா அதை பற்றி நீங்கள் அந்த மாதிரி பெரிய டேரக்டர் பெரிய படங்களுக்கு கொடுக்குறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இப்போ பெரிய படங்களுக்கு யூ சர்டிஃபிகேட் கொடுத்துறாங்க அது எத்தனை பேரை கொண்டாடுதலும் நூறு பேரை கொள்றாங்க ஆயிரம் பேரை கொடுறாங்க அந்த மாதிரிலாம் நடக்குது அதுக்கெல்லாம் யூ சர்டிவிகேட் கொடுக்குறாங்க பட்டு இதில் வந்து அவ்வளோ பெரிய வன்முறையெல்லாம் ஒன்றும் இருந்த மாதிரிலாம் தெரில துப்பாக்கி சூடு மட்டும்தான் தெரியுது வேறு ஒன்றும் தெரில ஒவ்வொரு படத்தில் ஆயிரம் துப்பாக்கிக்கு பலாயிரம் துப்பாக்கி பீரங்கிலாம் கொண்டு வந்து சொல்கிறாங்க ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை ஆனால் இதுக்கு யூ சர்டிஃபிகேட் கொடுக்காததுக்கு நீங்கள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க உங்கள் படக்குழுவோட எண்ணம் என்ன அப்படி சொல்லிட்டு சார் இது வந்து என்னன்னா இப்போ இந்த கதை இப்போ ஏற்கனவே சொல்ல எனக்கு வந்து என்னென்னா இப்போ நீங்கள் கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நான் இந்த ஏ யூலாம் எல்லாம் பத்தி கவனப்படல ஃபர்ஸ்ட் இன்னொன்னு வந்து இது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க பார்க்குற படமே இல்லை இது ஒரு மெச்சூர்டு ஆடியன்ஸ் பார்க்குற படம் தான் அது யூஏ கிடச்சிருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன் இல்ல சார் அதை பற்றி நான் எனக்கு என்ன சார் தெரியும் நான் இப்பதான் வந்திருக்கேன் ஃபீல்டுக்கு சார் தேட்ரு சார் அந்த டிஸ்கஷன் அவங்க வரல அவங்க இப்போ அந்த டிஸ்கஷன்கே அவங்க வரல சார் ஆல்ரெடி கேட்ட கொஷினோட ஒரு கண்டினியூஷன் தான் இது நீங்கள் துப்பாக்கி வச்சு இது எல்லாத்துக்குமே தீர்வுன்ன மாதிரி சொல்லியிருக்கீங்க பட் இந்த கதையை டிசைன் பண்ணும்போது நீங்கள் வேற ஒரு மல்டிபிள் சென் ஐ மீன் ஒரு கிளைமேக்ஸும் யோசிச்சிருப்பீங்க இல்லையா ஸோ அப்படி இருந்ததுன்னா இது நீங்கள் என்னவா யோசிச்சுருப்பீங்க இந்த துப்பாக்கின்னு ஒன்று இல்லாமல் இது எல்லா பிரச்சினைக்கும் என்ன தீர்வாக ஆல்டர்னேட்டிவாக என்ன கிளைமேக்ஸ் யோசிச்சிங்க தெரியல எனக்கு அந்த மாதிரி ஐடியாவே இல்லை இப்போ நீங்கள்

முதல்ல சார் அவர் படம் வரட்டும் நம்ம படம் வரட்டும் நம்ம நல்ல படங்கள் ஓடட்டும் சார் அவ்வளவுதான் வாழ்த்துக்கள் முதல்ல பட படக்குழுவிருக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு படம் தமிழ் குடி அப்படிங்கிற வார்த்தை ரெண்டு மூணு தடவை வருது ரொம்ப ரசிப்பா இருக்கு அந்த சீனு அது மூலமா சமூக நீதியை சொல்றீங்க குழருக்கு இயக்குனருக்குதான் கேட்குறேன் நீங்க உடனே கொடுத்துருவா மைக்க டோன் இயக்க இல்ல அவர் அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்குறாரு அதுக்கு ஆசிரியர் அது அது வந்து பாத்தீங்கன்னா சீமான் தான் தமிழ் குடி தமிழ் குடினு பாரு அப்போ அவரை மனசில் வச்சு தான் அந்த ஒரு இதுக்கு பதில் சொல்லியிருக்கிறீங்களா இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் நம்ம சமூகத்தில் நம்ம நம்ம படிக்கிறது பார்க்கறது பேசுறது ஸோ நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே நிறைய டிஸ்கஸ் செய்கிறது சம்மந்தமாக நிறைய நடக்கும் ஸோ அதுதான் இது வந்து கதையில் வச்சு நான் தவிர வேறு ஒன்றும் புதுசாகலாம் ஒன்றும் இல்லை சார் படத்தில் வந்து பெரியார் புத்தகம் அம்பேத்கர் புத்தகம் காமிச்சிருந்தீங்க மகிழ்ச்சி அப்புறம் அதில் ஒரு கேள்வி சமூக போராளியாக கனியா கேரக்டர் வந்துச்சு அதை பற்றி ஒரு முழுமை இல்லையே ஏன் அடுத்த பாட்டில் இருக்கா சார் அந்த இது வந்து நம்ம கர்நாடகாவில் நடந்த ஒரு ஒரு ரைட்டர் பற்றின ஒரு ரைட்டர் கொலை பண்ணியிருப்பாங்க ஸோ அதை வந்து ஒரு நான் அந்த இன்டெரெக்டாக தான் அதில் சொல்லியிருக்கேன் அதில் ஸோ அந்த சமூக நீதி அக்கறை வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏக்கர்க்கும் வேணும் ஸோ எனக்கும் அதை கொஞ்சம் இருந்ததுனால நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன் இருக்கலாம் சார் அதான் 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 ஆக்சுவலி ஃபைனலாக ஒரு சின்ன வேண்டுகோள் அது வேண்டுகோளில் சொல்கிறேன் ஆக்சுவலாக வந்து இந்த படத்துடைய க்ளைமாக்ஸு எந்த எங்கெங்கேருந்து எந்த இடத்த ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறத ரிவ்யூவில் ரிவீவல் பண்ண வேண்டாம் ட்ராவல் ஆவர் தான் கதைன்னு சொல்லுங்கள் அதை கொஞ்சம் ரிவீவ் பண்ண வேண்டாம் இந்த ஒரு நாலு ப்ரீ கிளைனெட்ஸ் இருக்கும் ஒரு க்ளைமேட்ஸ் இருக்கும் தயவு செய்து அதை மட்டும் கொஞ்சம் எழுதாம எழுதுனீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சி அப்புறம் இன்னொன்று வந்து இந்த படம் வந்து ஆரம்பிக்கும்போது இது தனித்தனியாக படமாக வந்து ஃபைனலாக அந்த க்ளைமாக்ஸ் ஒன்றா தான் இருந்துச்சு பிரசாத் சாரும் ஆனந்தம் தான் வந்து இப்படித்தான் போகணும் அப்படின்னு ஒருத்த காலில் நின்று அதை கொண்டு வந்தாங்க அது அவங்க ரெண்டு பேருக்கு தான் ஆக்சுவலாக அந்த கிரெடிட் இப்போ மாநகர மாதிரி இருக்குன்னு சார் சொன்னார்னா அது அவங்க கிட்ட தான் போகணும் அது இப்போ வந்து பினான்சியர் மகேந்திரன் சார் அவர்களை ப்ரொடியூசர் ஆனந்த் கோ ப்ரொடியூசர் ஹாரூன் மற்றும் பிஜிஎஸ் அவர்கள் கவுரிக்கிறார்கள்